வணக்கம் நண்பர்களே, மீண்டும் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. காலையில் ஒரு சப்ஸ்கிரைபர் என்கிட்ட ஒரு கேள்வி கேட்டிருந்தாங்க. என்னென்னா, நகைக்கடன் அட்டை, Jewel loan அட்டை கார்டு தொலைஞ்சிச்சுன்னா என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லி நான் ஒரு வீடியோ ரொம்ப நாளுக்கு முன்னால் போட்டிருந்தேன். அதை அவங்க படிச்சிருக்காங்க, அந்த வீடியோ அவங்க பார்த்துருக்காங்க. பார்த்ததும் அவங்க வந்து என்கிட்ட அந்த ஒரு கேள்வி கேட்டாங்க. சார், நானும் நகைக்கடன் அட்டையை தொலைச்சிட்டேன், ஆனால் நகை என்னைக்கு வச்சேன், எவ்வளோக்கு வச்சேன், இது மாதிரி எந்த விவரமும் இல்லை சார். அதனுடைய அக்கௌண்ட் நம்பர் என்ன, இது மாதிரி எந்த விவரமும் இல்லை சார். நான் எப்படி சார் அந்த கார்டு வாங்குறது அப்படின்னு சொல்லி, டூப்ளிகேட் கார்டு வாங்குறது எப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. இது மாதிரி நிறைய பேர்த்துக்கு அந்த சந்தேகம் இருக்கலாம். சிலவங்க மறந்துருக்கலாம், என்னைக்கு வச்சேன்ற தேதியை மறந்துருக்கலாம், அமௌண்ட்டு மறந்துருக்கலாம். அப்படி யாராச்சும் இருக்கிறவங்க இருக்கலாம், கார்டை தொலைச்சிருக்கலாம். ஸோ இவங்க என்ன பண்ணுறது, எப்படி நம்ம போய் Bank இல் கேட்குறதுன்னா அது பெரிய கஷ்டமே இல்லைங்க, ரொம்ப சிம்பிள். நமக்கு தான் அது பெரிய கஷ்டமாக தெரியும், Bank இல் இருக்கிறவங்களும் ரொம்ப சிம்பிள். ஒன்றும் இல்லை, உங்களுக்கு பாஸ்புக் இருக்கு இல்லையா, பாஸ்புக் இருக்கும், சேவிங் கணக்கு. அந்த பாஸ்புக்கு கொண்டு போய் அவங்கக்கிட்ட கொடுத்தீங்கன்னா போதும். Bank இல் இருக்கவங்க பாஸ்புக் கொடுத்துட்டு, சார் இது மாதிரி நான் Jewel loan கொஞ்ச நாளுக்கு முன்னால் வச்சேன், அந்த கார்டு நான் மிஸ் பண்ணிட்டேன், அந்த கார்டு என்னைக்கு வச்சேன், எவ்வளோக்கு வச்சேன் அப்படின்னு டீட்டெயில் தெரியல சார், எனக்கு ஒரு டூப்ளிகேட் கார்டு போட்டு சொ போட்டு கொடுங்க சார் அப்படின்னு சொன்னால் அவங்க அந்த டீட்டெயில் சொல்லிடுவாங்க. உடனே கம்ப்யூட்டரை பார்த்துட்டு நீங்கள் என்னைக்கு வச்சிங்க, எவ்வளோ அமௌண்ட்டுக்கு வச்சிங்க, இந்த டீட்டெயில், அக்கௌண்ட் நம்பர் என்ன, இந்த டீட்டெயிலெலாம் சொல்லிடுவாங்க. அப்புறம் ஏற்கனவே நான் சொன்ன மாதிரி இந்த ப்ரொசீஜர் ஒரு ஃபார்ம் இருக்குது, அந்த டாக்குமெண்ட் ஃபில்லப் பண்ணி கொடுத்தீங்கன்னா அவங்க டூப்ளிகேட் கார்டு கொடுத்துருவாங்க. ஸோ நீங்கள் கார்டு தொலைச்சிட்டிங்கன்னா நீங்கள் பயப்பட தேவையில்லை, டேட்டை மறந்துட்டால் பயப்பட தேவையில்லை, அக்கௌண்ட் மறந்துட்டால் பயப்பட தேவையில்லை, எதுவும் தேவையில்லை. பாஸ்புக் ஒன்று இருந்தால் போதும். நீங்கள் உங்கள் டீட்டெயில்ஸ் எல்லாம், அந்த நகையை பற்றி எல்லா டீட்டெயில்ஸும் நீங்கள் Bank இல் வாங்கிக்கலாம், எந்த பிரச்சனையும் இருக்காது. இதை சொல்கிறதுக்காக தான் இந்த வீடியோ போட்டேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.